இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம கௌதம் பண்ண துரோகத்துக்கு கண்டிப்பாக இந்த கார்த்திக் அஞ்சலியும் பதில் சொல்லியே தீரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு அந்த ஒரு கம்பெனியோட பேரை நம்ம பைரவியோட பேரில் தான் மாற்றுவாங்கன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த எஸ்எஸ்கேயோட சூழ்ச்சியில் திரும்ப வந்துட்டு நம்ம பைரவிக்கு இவ்வளோ பெரிய ஏமாற்றம் வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா திட்டம் போட்டு இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இந்த அஞ்சலி பக்கம் சாதகமாக பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு வழியை வந்துட்டு இந்த இலக்கியாவை கௌதமாக வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்ச மாதிரி இந்த பைரவியும் வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு ரொம்ப நல்லாவே ஒரு சாதகமான விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு உண்மை மட்டும் நம்ம பைரவிக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக பைரவியோட நிலைமை மாறும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் நம்ம பைரவிக்கு வந்துட்டு பயங்கர கோவங்க. கார்த்திகிட்ட நம்ம அவ்வளோ பொறுமையாக சொன்னோம், அஞ்சலிக்கு வந்துட்டு அனுபவம் கிடையாது. அதே சமயம் இப்போ வந்த அஞ்சலி நான் ஆரம்பத்துலேருந்து இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருந்திருக்கேன். அதே சமயம் இந்த கௌதம் கூட வந்துட்டு ஆஃபீஸில் எல்லா பொறுப்புமே நானும் கௌதமும் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் இந்த அஞ்சலிக்கு வந்துட்டு இந்த கார்த்திக் வந்துட்டு இப்படி ஒரு பதவியை கொடுக்குறது எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைன்னு பயங்கர கோபத்தில் நம்ம பைரவி வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காருங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் எல்லாமே வந்துட்டு நம்ம இலக்கியாவுக்கு தெரிய வந்துட்டுங்க. கௌதம் அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு நம்பர் 1 பொசிஷனில் எடுத்துட்டாரு. நீ வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்ட, உன் பேரில் இல்லை, இந்த பைரவியோட பேர்லையும் இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு இந்த அஞ்சலியோட பேரில் போயிடுச்சு. கண்டிப்பாக அஞ்சலியோட பேரில் இருந்தாவா இந்த எஸ்எஸ்கேவும் அதே சமயம் இந்த தாக்ஷாணி மட்டும்தான் உரிமை கொண்டாடுவாங்க. இதுக்கு மேலே நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே வீணாக போச்சுன்னு ஒரு பக்கம் நம்ம இலக்கியம் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஜானகியோட நிலைமைக்கு காரணம் இந்த கார்த்திக் தான் அப்படின்ற உண்மை வந்துட்டு நம்ம ரேவதி நம்ம கௌதம் கிட்ட சொல்லிட்டாங்க. ஏன்னா நடுத்தெருவில் நிப்பாட்டி நம்ம ஜானகி அம்மாவை அப்பம் பேர் தெரியாத ஒருத்தன் கூட நீ போயிட்டு வாழ்ந்துட்டு இருக்கேம்மா, உனக்கு கொஞ்சமாச்சும் விவரம் இருக்கா, அவனே வந்துட்டு ஒரு அனாதை, அதே சமயம் அவன் கூட போயிட்டு நீ இருந்தேனவா இவ்வளோ நாளாக நம்மளுடைய பணத்தில் ஏமாற்றி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தான், எங்கே அந்த ஒரு மொத்த சொத்து மதிப்பு அவனுக்கு போகாது அப்படின்ற உண்மை தெரிஞ்சுதான் நம்மளை வந்துட்டு கலத்தி விட்டுட்டு அந்த ஒரு மொத்த சொத்து மதிப்புக்கு அவன் வந்துட்டு உரிமை கொண்டாடலாம்னு நினைச்சான், ஏமாத்தலான்னு. அதை வந்துட்டு நான் கண்டுபிடிச்சி அவனை வந்துட்டு நான் நிப்பாட்டிட்டேன். அது வந்துட்டு உங்களுக்கு பொறுக்கலையா? சட்டப்படி சொன்னால் நீங்கள் வந்துட்டு என் கூட தான் வந்துட்டு சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பிச்சைக்காரன் கூட போயிட்டு நீங்கள் இருக்கீங்களே, என் வீட்டுக்கு வாங்க, உங்களை நான் ராணி மாதிரி பார்த்துக்கிறேன்ற மாதிரி எல்லாம் அவசரப்பட்டு வார்த்தை விட்டுட்டேங்க. இந்த ஒரு விஷயம் தாங்க நம்ம ஜானகி அம்மாவை மனசை வந்துட்டு ரொம்பவே காயப்படுத்தி ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு ஒரு நிலைமையாகவே இருந்திருக்கு. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கண்டிப்பாக பதில் சொல்லியே தீரணுங்க நம்ம அஞ்சலி இந்த கார்த்திக்கும். ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு எந்த ஒரு உண்மையுமே தெரியாமல் இந்த கார்த்திக் வந்துட்டு நம்ம கௌதமோட சுயரூபத்தை சுக்குநூறாக உடைச்சது மட்டும் இல்லாமல் ஒரு படியே நம்ம ஜானகி அம்மாவோட இந்த ஒரு நிலைமைக்கும் வந்துட்டு பதில் சொல்லி தாங்க தீரணும். எப்படியாச்சும் இப்போ விட்டு இந்த ஒரு கம்பெனி பதவி வந்துட்டு நம்ம பைரவி வந்துட்டு திரும்ப எடுக்கணுங்க. ஏன்னா பைரவிக்கு வந்துட்டு தெரியும் நம்ம இலக்கியா மேலே மட்டும்தான் கோவம், மற்றபடி வந்துட்டு கௌதம் மேலே கிடையாது, இந்த ஜானகி மேலேயும் கிடையாது. ஆனால் இந்த அஞ்சலி வந்துட்டு கூடவே இருந்துக்கிட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த மேனேஜர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இதுக்கு மேலே வந்துட்டு இந்த ஒரு கம்பெனிக்கு நாங்கள் 2 பேர் மட்டும்தான் ஓனர், நானும் கார்த்திகும். உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் இல்லை எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் எங்ககிட்ட வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி பிரித்து பேசுறது ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம பைரவிக்கு வந்துட்டு மனசே கேட்கலைங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே வந்துட்டு மன நிலைமை வந்துட்டு பாதிக்கப்பட்ட மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. ஒரு வழியாக வந்துட்டு நம்ம பைரவி நம்ம இலக்கிய கௌதம் கூட போயிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.